திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சிவபெருமான் அருளால் திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு என்ற ஊரில் காரைக்கால் அம்மையாரை பார்க்க வந்திருக்கேன். இங்கே பழமையான கோவில் இது, திருவடாரண்யேஸ்வரர் திருக்கோவில். இங்கே தான் காரைக்கால் அம்மையார் முத்தி அடைஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் பல சிறப்புகள் கொண்ட இந்த கோவில். இதை பற்றி பார்க்க போகிறோம். முதல் முறையாக இந்த கோவிலுக்கு நான் வரேன். நைட்டு எட்டு மணி. இங்கே நான் வர்றப்போ நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு வரவேற்பு கொடுக்குற மாதிரியே இருந்தது. முதல்ல பார்க்குறது ரெண்டு பைரவர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பெருமாள் காட்சி கொடுத்தாரு. அங்கே மறுநாள் நான் வெள்ளிக்கிழமை போனேன், மறுநாள் சனிக்கிழமை. இங்கே பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் அவருக்கு வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க, தேர் அலங்காரம். அதை பார்க்கவே ரொம்ப எனக்கு அதிசயமாக இருந்தது அவரை பார்க்குறப்போ. இந்த இடத்துல எல்லாரையுமே பார்த்தேன். ஐயப்பனுக்கு மாலை போட்டிருந்த ஒரு அம்மை எதிரில் வந்து என்னை வீட்டுக்கு வான்னு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நைட்டு எட்டு மணி. என்னை வந்து கோயிலாண்ட போய் காலை கூட வைக்க விடல, வாம்மா வீட்டுக்குன்னு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவங்க என்ன நம்பிக்கையில் என்னை கூப்பிட்டாங்கன்னு தெரியல, ஆனால் எனக்கு அம்மையார் வந்த மாதிரியே இருந்தது. எதிரில் வராங்க பாருங்கள், இவங்க தான் வந்து எங்கேருந்து வரேன்னு கேட்டு அப்படியே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இங்கே நான் பார்த்த ஒவ்வொரு காட்சியும் என்னோடய முதல் பதிவாக நான் பதிவிடுறேன். இது அம்மையின் அருளால் நடக்கிறது. காரைக்கால் அம்மையாரின் சிறப்பையும் இந்த திருவலங்காட்டில் உள்ள பழமையான கோவில்கள் பற்றியும் அம்மா சொல்ல போகிறாங்க, கேட்கலாம் வாங்க.
நமச்சிவாயம். இங்கே அடியார் ஒருத்தர் வந்து திருவாலங்காட்டில் கடை வச்சுருக்காங்க. அம்மையார் சன்னதிக்கு முன்னாடியே இருக்காங்க. அம்மையாரை பற்றி ஒரு சில வார்த்தைகள் அவங்க சொல்லுவாங்க, சொல்லுங்கம்மா.
இது இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் கைலாசநாதர் கோயில், சாட்சி பூதேஸ்வரர் கோயில் இருக்குது, தழுந்து கொழுந்தீஸ்வரர் கோயில் இருக்குது இங்கே. அங்கே வந்து இங்கே அங்கேருந்து இந்த அம்மையார் வந்து தலையால் நடந்து வந்தாங்க. இங்கே பழையனூர்லேருந்து திருவாலங்காடு நடந்து வந்தாங்க தலைக்கீழ. அப்போது இந்த நாவரும் அறுபத்தி மூணு நாயன்மாரில் இந்த நாவர் வந்து அப்பர் சுந்தர் மாணிக்கவாசகர் திருநாவுக்கரசர் ஞானசம்பந்த பெருமாள் அவங்க தலைக்கீழே நடந்து வந்ததுனால நம்ம பாதமே இங்கே படக்கூடாதுன்னு அந்த கைலாசநாதர் கோயிலில் பாடிட்டு அப்படியே போயிட்டாங்க. இந்த இடம் வந்து நாட்டியமான இடம். சிவபெருமானும் சத்தியம் நாட்டியமான இடம். நாட்டியத்தில் அந்த அம்மா தான் ஜெயிச்சது. இவர் தந்திரத்தால் இவர் ஜெயிச்சார் அந்த அம்மாவை. என்ன வரம் வேணும்னா, முதல்ல என்னை பார்க்குறவங்க வந்து என்னை பார்த்து தான் உன்னை வந்து பார்க்கணுன்னு வரம் வாங்கியிருக்காங்க. என்கிட்ட கேட்குற வரம்லாம் நீ கொடுக்கணும். உன் கோயிலுக்குள்ளே வரலன்னா கூட உன் கோபுர தரிசனம் பண்ணாவே எல்லாம் அவங்களுக்கு கொடுக்கணும்னு வேண்டி வரம் வாங்கியிருக்காங்க. காளி வடக்க பார்த்த வன பத்திரகாளி அந்த அம்மா.
குளத்தங்கரையில் இருக்கா. சக்தி வாய்ந்த அம்மா அது. இது வந்து திருவாலங்காடு வந்து திருக்காடு, திருவாலங்காடு, அது திருவாலங்காடாக மாற்றிட்டாங்க இந்த இடத்துல. இது காசிக்கு போன பலன் இந்த கோயில். நீங்கள் என்ன வேண்டிக்கிறீங்களோ எல்லா சகல சௌபாக்கியமும் கிடைக்கும், எல்லா நன்மையும் உண்டாகும், எல்லாம் நல்லா இருப்பாங்க.
எனக்கு வந்து ஒரு அம்மையாராக தான் எனக்கு தெரிஞ்சாங்க. ஏன்னா நான் வந்தப்போ நைட் டைம் ஆயிடுச்சு. வீட்டில் கூட்டிகிட்டு போய் எனக்கு தங்கத்துக்கு இடம் கொடுத்து பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு அம்மையாரை இங்கே வந்து அப்படி அம்மையார் வந்து எனக்கு அடைக்கலம் கொடுத்து இங்கே பார்த்துருக்குறாங்க. அவங்க மனசுக்கு எல்லாமே நல்லதே நடக்கணும். அம்மையாரை வேண்டிக்கிட்டு இங்கேருந்து நான் கிளம்புறேன்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஐம்பத்தி ஒரு காளி பீடங்களில் ஒன்றான வழிகாட்டும் காளியாக திருவாலங்காட்டில் இருக்காங்க. இங்கே வடாரண வடாரண்யேஸ்வரர் திருக்கோயில் வலதுபுறத்தில் அம்மாவுக்கென்று தனி சன்னதி உள்ளது. இந்த சன்னதி பற்றி இனி வரும் வீடியோக்களில் பார்க்கலாம். திரு வடாரண்யேஸ்வரர் திருக்கோவில் தெப்பக்குளத்தை பார்க்க போகிறோம். இந்த தெப்பக்குளத்துக்கு போகிற வழியில் தான் காளிதேவி கோவிலும் இருக்குது. இந்த அம்மை வந்து வலதுபுறத்தில் இருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நாகதேவதைக்கென்று ஒரு தனி சன்னதி. ரொம்ப பழமையான மரமும் இங்கே இருக்குது. அப்படியே அவங்கள பார்த்துட்டு நம்ம குளத்தையும் போய் பார்க்கலாம். தெப்பக்குளம் வந்து ரொம்பவும் அழகாக இருக்குது. இங்கேருந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நீங்களும் என் கூட சேர்ந்து வந்து பாருங்கள். இயற்கையில் இறைவன் அப்படின்ற இந்த சேனலோட காரணமே இதுதான். இறைவன் வந்து இயற்கையில் தான் நிறைஞ்சிருக்கிறாரு. அதை நமக்கு வந்து வெளிப்படுத்துறதுக்காகவே அமைக்கப்பட்ட ஒரு சேனல். இங்கேருந்து வந்து நான் முதல்ல பார்க்க போகிறது இந்த தெப்பக்குளம் வந்து இந்த சூரியன் மூலயமா எனக்கு ரொம்பவும் அழகுபடுத்தி காட்டியிருக்காரு. அதை நீங்களும் பாருங்கள். தெளிந்த நீரில் தான் சூரியனை பார்க்க முடியும். தெளிவு பெற்ற மனதால் தான் சூரியனை அடைய முடியும். அப்படி நான் வந்து சூரியனை வணங்கிட்டு இருந்தேன். அவர் எனக்கு காட்டிய இந்த காட்சியை உங்கள் பார்வைக்கு கொண்டு வந்திருக்கேன். நீங்களும் பாருங்கள். இயற்கையில் இறைவன் எவ்வளோ அற்புதமாக இருக்கின்றார் அப்படின்றத நம்ம கண்களால் பார்த்து வார்த்தையால் சொல்ல முடியாத அளவுக்கு எனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்த இந்த இடம் திருவாலங்காடு தெப்பக்குளம். இதை சாயந்தரம் நீங்கள் போயிட்டு அங்கே இருக்கிறவங்க இல்லை அந்த கோவிலுக்கு போகிறவங்க உங்களால் முடிஞ்ச சாயந்தர டைமில் போயிட்டு இந்த தெப்பக்குளத்தோட அழகை பாருங்கள். அவருக்காக நான் ஒரு சின்ன கவிதை சொ சொல்லியிருக்கேன். அது வந்து பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இது முதல் பதிவு. இனி இறைவன் எங்கெல்லாம் என்னை கூட்டிகிட்டு போகிறாரோ அங்கே எல்லாமே நான் வந்து பதிவு போட போகிறேன். இது காரைக்கால் அம்மையாரோட அருளால் இது நடைபெற்றது.
இங்கே அம்மையாரை பார்க்கறதுக்கு வந்து சாதாரணமாக வரல. ரத்தின சபையில் நடராஜர், அம்மையார், தாயார் மூவரையும் பார்க்குறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. பொருளை வேண்டி போகிறவங்களுக்கு எல்லா நேரமும் அவங்களால போக முடியும். அருளை வேண்டி போகிறவங்களுக்கு இறைவன் வந்து அதுக்கான டைமை கொடுத்தா தான் போய் பார்க்க முடியும். அப்படி எனக்கு கொடுத்த இந்த நேரம் என் அம்மையார் வந்து எப்படி போயிட்டு இறைவனை சந்தித்தார், அவங்க பக்தி எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அப்படின்றத என்னை வாழ்ந்து காட்டி நான் வாழ்ந்து பார்த்து அந்த இடத்துல போயிட்டு அவங்கள பார்க்கணுன்ற ஒரு ஆசையில் பார்த்தேன். அவங்க அருளால் எல்லாமே அங்கே நல்லதே நடந்தது. இந்த தெப்ப குளத்தோட அழகு பஞ்சபூத சக்தியால் மட்டும் இல்லை, இங்கே வந்துட்டு இருக்க இரண்டு இளம் தம்பதியாலையும் இந்த தெப்ப குளம் ரொம்பவும் அழகாக இருக்குது. இந்த பஞ்சபூத சக்தியான ஐந்தும் நம்ம மனிதனுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்றத இன்னமும் நான் நிறைய புரிஞ்சுக்கிட்டேன் இங்கேருந்து பார்த்து. இந்த பதிவை எடுக்கிறப்போ அவங்களுக்கே தெரியாது. இந்த பதிவை பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்கள். இது இறைவன் எடுத்து உங்கள்கிட்ட சேர்த்தணும்னு நினைக்கிறேன். இங்கே இன்னும் இரண்டு பேர் இருக்காங்க. இந்த இயற்கையை ரசிக்கிறாங்க. இந்த இயற்கையில் இருக்கிற இறைவன் தான் நமக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்றத எல்லாருமே உணரணும், சிவபெருமானை அடையணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். அடுத்து அவருக்காக நான் எழுதின ஒரு சின்ன கவிதை நான் சொல்கிறேன். அதை பார்த்து பிடிச்சிட்டு இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அம்மையே போற்றி. உன் அழகை காண பல கோடி கண்கள் வேண்டும் இறைவா. கண்கள் இரண்டை படைத்தாய் இறைவா. கற்பனையை அதிகமாக படைத்தாய். கற்பனை வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. ஓடும் நீரில் உன்னை பார்க்கலாகுமோ என்று நினைத்த நீ ஊருக்கொரு கோவில் வடித்தாய். கோவிலுக்கு ஒரு தெப்பம் கொடுத்தாய். தெப்பம் தெளிவு பெற்றிருக்கும். தெளிந்த நீரில் உன்னை கண்டேன். ஆஹா, எத்தனை அழகு நீ! சொல்ல வார்த்தை இல்லை, அத்தனை அழகு நீ. என் மனம் தெளிவு பெற்றது, அதில் நான் உன்னை கண்டேன். திருச்சிற்றம்பலம். இந்த பதிவு இதோட முடியலங்க. திரு வடாரண்யேஸ்வரர் திருக்கோயிலுக்குள்ளே போக போகிறோம். அடுத்த பதிவில் பல சிறப்புகள் நிறைந்த கோவிலுக்குள்ளே போயிட்டு பார்க்க போகிறோம். அதை தொடர்ந்து பார்க்க இந்த சேனல் Iyarkaiyil iraivan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.